என் பேர் எஸ் கௌதம்குமார்.
சும்மா அப்படியே பேசு.
நேஷ்னல் மேட்ச் ரெண்டு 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 நேஷ்னல் மேட்ச்சு, ஸ்டேட் மேட்ச் எங்கள் டீமு எல்லோரும் சேர்ந்து ஆடிருக்கோம். இதில் இருக்கிற முழு காரணம் வந்து எங்கள் Senthilkumar coach, Senthilkumar sir, M Senthilkumar sir. அவரால் மொத்தம் இவ்வளோ நாள் சாதிக்க முடிஞ்சிச்சு. எங்களுக்கு இந்த கலையை வந்து ஒலிம்பிக்கில் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். அப்புறம் இது எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்த எங்கள் principal sir, senior principal sir, doctor S Anbarasan sir, Manoharan sir, எல்லாத்துக்கும் மிக்க நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். செக்ரட்டரி டாக்டர் எஸ் துர்கா சங்கர் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஓகே, சன்னிங்க. ஓகே, போகலாம்.
என் பேர் பால்ஜோதி. நான் ஜேசிடி காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிறேன். என் சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. நான் வந்து இந்த சிலம்பத்தை வந்து ஒரு எட்டு வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நான் இங்கே வந்தால் காலேஜ் வந்தால் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் எனக்கு கோச் கொடுத்தது வந்து செந்தில்குமார் சார். அவர் தான் எனக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாரு. மற்ற பசங்களுக்கும் கொடுத்தாரு. அவங்கள நான் டீம் லீட் பண்ணி கூப்பிட்டு போனேன் ஒரு லீடராக. இப்போது அவங்களையும் ப்ளேஸ் பண்ண வச்சேன். அவங்களும் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, நல்லா மெடல் பண்ணாங்க. பட் அவங்க ஒரு அவங்களோட கோஆர்டினேஷன்ஸ், அவங்களோட ஹார்ட் ஒர்க், அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிச்சி.
என்ன இதில் என்ன இது விளையாட்டு விளையாண்டீங்க?
இது நேஷ்னல் மேட்ச் ஆடிருக்கோம். அப்புறம் ஸ்டேட் மேட்ச் சிலம்பத்தில் சிலம்பத்தில் வந்து வேல்கம்பு, நெடுங்கம்பு, வாள்வீச்சு இதெல்லாம் பண்ணியிருக்கோம். அதுபோக எக்ஸ்ட்ரா கலை, அதாவது அடிமுறை முதற்கொண்டு நாங்கள் கற்றுருக்கோம். அதுலேயும் நாங்கள் நேஷ்னல் போய்ட்டு ப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
ஒரு டஃப்பாக இருந்துச்சா? எந்தெந்த ஊர்ல வந்துருந்தாங்க?
அது ஸ்டேட் எல்லா இதுலேயுமே வந்தாங்க. நேஷ்னல் போகும்போது எல்லா ஸ்டேட்லேயும் வந்தாங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக் மீட்லேயும் எல்லா ஊர்லேருந்தும் வந்தாங்க. ஒரு ஓரளவு டஃப்பாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் நாங்கள் எங்களோட எஃபெக்ட்டை போட்டு நல்லா ஒரு டீம் கோஆர்டினேஷன் கொடுத்து நல்லா ப்ளேஸ் பண்ணி வந்தோம்.
யாருக்கு thanks? யாருக்கு thanks?
என்னோடய சப்போர்ட் பண்ண staffs and coach and J C T college எல்லாருக்கும் thanks.
Ah, okay sir, போகலாம்.
வணக்கம் sir, I am doctor M Senthilkumar. நான் வந்து நம்ம ஜேசிடி கலைக்கல்லூரியில் உடற்கல்வி இயக்குநராக பணிபுரிஞ்சு வருகிறேன். இது போக நமது ஜேசிடி இன்ஸ்டியூஷனுக்காக நம்ம செக்ரட்டரி சாரோட ஒரு வழிகாட்டின் பேரில் வந்து மாணவர்களுக்கு வந்து இந்த சிலம்பம், அடிமுறை, களரிப்பயிட்டில் சுவடுகள் இது வந்து சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து ஒரு மேட்ச் போயிட்டு வந்தோம். அடிமுறைன்னு சொல்லி மேட்ச் போயிட்டு வந்தோம். நேஷனல் மேட்ச் போயிட்டு வந்தோம். அது எங்கே நடந்ததுன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு ஸ்டேட்லேருந்து வந்தாங்க சார். அதுவும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். பசங்க நல்ல எஃபெக்ட் கொடுத்து ஒவ்வொருலேயும் வந்து அதில் வந்து ஒரு அடிமுறையில் நிறைய கலைகள் இருக்குது. அதாவது அடிமுறை, வெறும் அடிமுறை, சுவடு, அப்புறம் வாள்வீச்சு, வாள்வீச்சில் ஃபைட்டு, வாள் கேடயம் அப்படின்னு எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவில் பங்கு பெற்று வின் பண்ணிட்டு வந்தாங்க. சமீபத்தில் சமீபத்தில் நடந்த கற்பகம் யூனிவர்சிட்டி நடந்தது. அதாவது தமிழ்நாடு அமைச்சர் சிலம்பம் அசோசியேஷன்லேருந்து நடத்துனாங்க. மாநில அளவிலான சிலம்ப போட்டி. அதில் பங்கு பெறதுக்கு நம்முடைய ஜேசிடி இன்ஸ்டியூஷனுடைய.